இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி தக்காளி வேர்க்கடலையை வச்சு ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். குக்கரில் ரெண்டே விசில் தாங்க, கம்ம கம்மன்னு சட்டுன்னு சிம்பிளாக செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா காரசாரமான ஈஸியான side dish recipe. Chapati, idli, dosa, parotta, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாசி பூ மொக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இந்த சைட் டிஷ்ஷு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். இப்போ ஜீரகம் கால் டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு இடித்து சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கங்க. நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டுன்னு இப்போ பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம மிளகாத்தூள் சேர்த்த போகிறோம், அதனால் நான் ஒரு மிளகாய் தான் சேர்த்திருக்கேன். இப்போ தக்காளி கால் கிலோ சேர்த்திருக்கேன். நாலு பெரிய தக்காளியாக எடுத்து சேர்த்துருக்கேன். இது கால் கிலோ வரும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டாச்சு. அடுத்தது நம்ம மிக்சி ஜாரில் நிலக்கடலை வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்பவும் மைய அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்பவும் கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. இப்போ வெந்துருச்சு நம்ம தக்காளி. அதோட மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அப்படியே தக்காளியை நம்ம கரண்டியாலேயே வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக மசிச்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி கரண்டியாலேயே மசிச்சு விட்டுக்கலாம். மத்தெல்லாம் போட்டு கடையக்கூடாது, ஏன்னா ரொம்ப தக்காளி ரொம்ப கடைஞ்சி ஒரு மாதிரி வந்துடும். அதனால் அப்படியே லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மசிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலையை பொடியை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட தண்ணி ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட மல்லி இலையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். நல்லா வீடே மணக்குங்க, கம கமன்னு சூப்பராக இருக்கும். இப்போ விசில்லாம் இறங்கிருச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. இப்போ மல்லி இலை தூவி நம்ம எடுத்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் தோசைக்கு தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.